Mahesh Babu பட இயக்குனர் என்னை லேட்டஸ்டாக பூனம் கவுர் உடைத்த ரகசியங்கள், Me Too மேட்டர்கள் வெளியே வந்தது. சினிமாவில் நடித்து வரும் நடிகைகள் தொடர்ச்சியாக பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி வருவது நடந்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் கூட பிரபல பாடகியான sujithra பல பிரபலங்கள் மீது தனது குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். அதில் பிரபல பாடலாசிரியரான வைரமுத்து தனது ஆரம்பகால சினிமா வாழ்வில் ஒரு காதல் பாடலை பார்த்துவிட்டு உங்களுடைய குரலில் காதல் காமம் இருக்கிறது என்றும் அவருடைய வீட்டிற்கு வர வேண்டும் என கூறியதோடு அப்படி வந்தால் பரிசு ஒன்று தருகிறேன் என்று கூறியதாக sujithra கூறியிருந்தார். ஆனால் தன்னை அழைத்தது தவறான நோக்கத்திற்காக தான் என்று மிகவும் தெளிவாக கூறியிருந்தார். இது சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் அதன் பிறகு தமிழ் சினிமாவில் பிரபல இயக்குநராக இருந்து வரும் கே பாலச்சந்தர் மீது sujithra பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இப்படி சினிமாவில் மிகவும் உயர்ந்த இடத்தில் இருக்கும் பாடலாசிரியரான வைரமுத்து மீதும் பிரபல இயக்குனர் கே பாலச்சந்திரன் மீதும் பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்தது சினிமா வட்டாரத்திலும் ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்தது. ஏற்கனவே இதுபோல பல சினிமா பிரபல நடிகைகள் தங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் தொல்லைகளை குறித்து சில சமயங்களில் பேசி வந்தாலும் கூட பல நடிகைகள் இதுபோன்று நடக்கும் விஷயங்களை மூடி மறைத்து விடுகின்றனர். இது போன்று எதற்காக மறைக்கிறார்கள் என்று பார்த்தால் முக்கிய காரணம் சினிமாவில் அடுத்து வாய்ப்பு எதுவும் கிடைக்காது என்ற ஒரே எண்ணம்தான். சினிமாவில் நடிப்பில் சாதித்து காட்ட வேண்டும் என்று கனவோடு இருக்கும் பல நடிகைகளுக்கு இது போன்ற பாலியல் தொல்லைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் உள்ளது. நடிகைகள் மட்டுமல்லாமல் சினிமாவில் எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் கூட அந்த பெண்களும் இது போன்ற பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாகத்தான் செய்கின்றனர். பொதுவாகவே சமூகத்தில் பல பெண்கள் பாலியல் தொல்லைகளால் பாதிக்கப்பட்டு வருகின்ற நேரத்தில் இப்படி சினிமா பிரபலங்களும் இதுபோன்று பாதிக்கப்படுகின்றனர் என்ற செய்தி அவ்வப்போது வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு பிரபல நடிகை ஒருவர் தனக்கு ஏற்பட்ட பாலியல் தொல்லை குறித்து தற்பொழுது பேசியுள்ளார். சமீபத்தில் தெலுங்கில் Mahesh Babu நடிப்பில் வெளியான குண்டூர் காரம் என்ற திரைப்படத்தை இயக்கிய திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் என்ற இயக்குனர் மீது தற்பொழுது பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று எழுந்துள்ளது. தமிழில் வெளியான நெஞ்சிருக்கும் வரை என்ற திரைப்படம் தற்பொழுது வரை பலருக்கும் ஃபேவரட் திரைப்படமாக இருந்து வருகிறது. இந்த திரைப்படத்தில் நடித்திருந்த ஹீரோயின் பூனம் கவுர் தொடர்ச்சியாக பயணம், வெடி மற்றும் நாயகி போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்தார். ஆனால் தெலுங்கு திரைப்படங்களில் அதிக அளவில் நடித்து தொடர்ச்சியாக பல சர்ச்சை கருத்துக்களை பதிவிட்டு வந்தார். இந்த நிலையில் குண்டூர் காரம் திரைப்படத்தின் இயக்குனர் மீது மறைமுகமாக குற்றச்சாட்டினை முன்வைத்து வந்தார். ஆனால் அவர் வைத்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்திலுமே எது குறித்தது என்று பேசியதே கிடையாது. இதனைத் தொடர்ந்து ஜானி மாஸ்டர் மீது இளம் வயதில் இருக்கும் நடன கலைஞர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டினை முன்வைத்ததை தொடர்ந்து அதனை சுட்டிக்காட்டி நடிகை பூனம் கவுர் இந்த இயக்குனர் மீது குற்றச்சாட்டினை முன்வைத்ததோடு அதனை ஏற்றுக்கொண்டிருந்தால் அரசியல் ரீதியான மன அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது என்று கூறியுள்ளார். இது தற்பொழுது தெலுங்கு சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.